சென்னையில இருந்து சுமார் நூத்தி இருபது கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்கிறதா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட். இங்க இருக்கக்கூடிய செஞ்சி கோட்டைக்கு உலக பாரம்பரிய UNESCO அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. UNESCO அப்படிங்கிறது உலகத்தினுடைய பண்பாடு, கல்வி மற்றும் அறிவியல் அமைப்பு. இதோட ஹெட் குவார்டர்ஸ் அப்படிங்கிறது பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய பாரிஸ்ல இருக்கு. இந்த அமைப்பு இரண்டாம் உலக போருக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல உலக நாடுகள் எல்லாமே ஒன்றிணைஞ்சு உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து இது அதிகாரப்பூர்வமா செயல்பட தொடங்கியிருக்கு. இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் இந்த இது அமைப்புல உறுப்பினரா இருக்கு. நம்ம நாட்டோட பல பாரம்பரிய கலாச்சார இடங்கள் எல்லாமே இதால அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இந்த அமைப்பு ஒரு குறிப்பிட்ட இடத்தினுடைய பழமை, பண்பாடு, இயற்கை முக்கியத்துவம் இது எல்லாத்தையுமே உலக அளவுல புகழ் பெற வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு தற்போது எண்ணூத்தி முப்பத்தி நாலு ஆண்டு காலமா தொடரக்கூடிய செஞ்சி கோட்டைக்கு அங்கீகாரம் வழங்கியிருக்கு. தமிழ்நாடு முழுவதுமே பழமை வாய்ந்த கோவில்கள் நூற்று கணக்குல இருந்தாலுமே சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள் காலத்துல கலைநயத்தோட அந்த மன்னர்கள் வாழ்ந்த அரண்மனைகள், கோட்டைகள் பெரிய அளவுல இருக்கிறதா தெரியல. இந்த நிலையில தான் தமிழ்நாட்டை ஆண்ட மன்னர்களினுடைய வாழ்க்கை அடையாளமா செஞ்சி கோட்டை இன்னைக்கும் காட்சி அளிச்சிட்டு இருக்கு. பழமை வாய்ந்த இந்த கோட்டையில தமிழக மன்னர்களினுடைய பாரம்பரியமான தர்பார் மண்டபம், அந்தப்புரம், படைவீடு, யானை மண்டபம், குதிரை லாயம், மாட மாளிகை, கோவில்கள், தானிய களஞ்சியங்கள், உடற்பயிற்சி கூடங்கள், பீரங்கி மேடை, வெடிமருந்து கிடங்கு, தோரண வாயில், காவல் அரண், பாதாள சிறை, மதில், சுவர், அகழி இப்படின்னு இவ்வளவு அம்சங்களையும் கொண்டதா இந்த கோட்டை காட்சியளிக்குது. சோழ மன்னர்களோட வீழ்ச்சிக்கு பிறகுதான் செஞ்சி எழுச்சி பெற்றிருக்கு. புதுச்சேரிக்கும் திருவண்ணாமலைக்கும் இடையில இன்னைக்கு சிறு நகரமா இருக்கக்கூடிய செஞ்சி முந்தைய காலத்துல ஆந்திராவோட நெல்லூர்ல இருந்து தஞ்சாவூர் வரைக்கும் பரவி இருந்த நெடு நிலத்தினுடைய தலைநகரமா இருந்திருக்கு. செல்வ செழிப்போட இருந்த இந்த செஞ்சியை பார்த்த போர்ச்சுகீசிய மத போதகர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, நான் இந்தியால கண்ட நகரங்கள்ல செஞ்சி மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது மூலமா செஞ்சியினுடைய அழகையும் செழிப்பையும் நம்மளால உணர முடியும். ஐரோப்பியர்கள் எல்லாமே செஞ்சி கோட்டைய கிழக்கு உலகத்தினுடைய டிராய் கோட்டை அப்படின்னு வர்ணிச்சிருக்கிறாங்க. சுத்திலுமே நாலு மலை, உச்சியில ராஜகிரி, கிருஷ்ணகிரி, சந்திராயன் துர்க்கம், சங்கிலி துர்க்கம் இப்படின்னு கோட்டையினுடைய அந்த காவல் அமைப்புகள், அதோட இந்த மலைகளினுடைய மீது பிரம்மாண்டமா மலைப்பாம்பு மாதிரி நீளக்கூடிய கோட்டை சுவர், இது எல்லாமே செஞ்சி கோட்டையினுடைய தனித்துவமான கம்பீரத்தினுடைய அடையாளங்கள். இந்த மலைகளுக்கு மத்தியில கீழ்கோட்டை இருக்கு. இங்கதான் சிவன் கோவில், வேணுகோபால சுவாமி கோவில், வெங்கட்ரமணர் கோவில் இந்த மாதிரி பல கோவில்கள் அமைஞ்சிருக்கு. கீழ்கோட்டை பகுதியில பிரம்மாண்டமான தானிய களஞ்சியம் இருக்கு. மூன்று அறைகளா பிரிக்கப்பட்டு இதுல தானியங்களை சேமிச்சு வச்சா கோட்டைக்கு வெளியில எதிரிகள் ஆண்டு கணக்குல முற்றுகையிட்டாலுமே கூட வெளியே வராமலே அவங்கள சமாளிச்சிட முடியும்.
கோன் வம்ச அரசரான ஆனந்த கோன் அப்படிங்கிறவர் தான் இந்த செஞ்சி கோட்டையை கட்டியதாக சொல்லப்படுது. பிறகு விஜயநகர பேரரசு அதை கைப்பற்றி நாயக்க மன்னர்கள் சுமார் இருநூறு ஆண்டுகள் செஞ்சிய ஆண்டிருக்காங்க. நாயக்கர்களோட ஆட்சியில கோவில்கள், கல்யாண மகால், கோட்டை மதில், கொத்தளம் இந்த மாதிரியான கட்டுமானங்கள் எல்லாமே செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு பிஜப்பூர் சுல்தான் நாயக்கர்களை தோற்கடிச்சு செஞ்சி நகரத்தை சூறையாடி இருக்கிறாரு. பின்பு அவங்க கிட்ட இருந்து மராத்திய மன்னரான சிவாஜி அவர்கள் செஞ்சி கோட்டையை கைப்பற்றி இருக்கிறாரு. மராத்திய மண்ணுல கூட இவ்வளவு பாதுகாப்பான கோட்டை இல்ல அப்படின்னு சிவாஜி அவர்கள் சிலாகித்து கூறியிருக்கிறாரு. கோட்டையை மேலும் பலப்படுத்தினாரு சிவாஜி மன்னர். சிவாஜி மன்னரோட மறைவுக்கு பிறகு அவரோட மகனான ராஜாராமுக்கு அடைக்கலம் கொடுத்ததே இந்த செஞ்சி கோட்டை தான். அதுக்கு பிறகு முகலாய பேரரசர் அவுரங்கசீப் இந்த கோட்டையை கைப்பற்றி, அவருக்கு பிறகு ஆற்காடு நவாப் இந்த கோட்டையை கைப்பற்றி, அவங்களுக்கு பிறகு ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள் வசம் இந்த கோட்டை போயிருக்கு. தற்போது இந்த கோட்டைக்கு தான் யுனெஸ்கோ தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல அதிகாரப்பூர்வமான அங்கீகார அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. யுனெஸ்கோ அங்கீகாரத்தால இந்த இடங்களுக்கெல்லாம் என்ன நன்மைகள் கிடைக்கும்? அதாவது யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிடேஜ் சைட் அப்படிங்கிற இந்த பேரால வருஷந்தோறும் உலகளாவிய சுற்றுலா பயணிகள் அதிகமா அந்த இடங்களுக்கு வருவாங்க. இதனால டூரிசம் அப்படிங்கிறது பூஸ்டப் ஆகும். அந்த குறிப்பிட்ட பகுதிகள்ல ஹாஸ்பிட்டாலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய விருந்தோம்பல், அதாவது தங்குமிட வசதி, அதே மாதிரி போக்குவரத்து, சாலை வசதி, கைடு ரிலேட்டடான இண்டஸ்ட்ரீஸ் இதெல்லாமே வந்துட்டு வளர்ச்சி அடையும். அது மூலமா அந்த பகுதிகளில் உள்ளூர் வருவாய் மற்றும் வேலை வாய்ப்பு, அதோட சில தொழில் வளர்ச்சிகளுமே அதிகரிக்கும். யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்ற இடங்களை பராமரிக்க உலக வங்கி, சிறப்பு நிதி அமைப்புகள் மற்றும் ஐநா அமைப்புகள் கிட்ட எல்லாம் கூட நிதி உதவிகள் எல்லாமே பெற முடியும். யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிடேஜ் இந்த சீல் அப்படிங்கிறது ஒரு வர்த்தக அடையாளமா இருக்கிறதால சினிமா, பத்திரிகை, புகைப்படம், டாக்குமெண்ட்ரி, புத்தகங்கள் இந்த மாதிரி ஊடகங்கள் வாயிலா விளம்பரம் கிடைக்கும். இதனால அந்த இடங்கள் ஒரு வர்த்தக பிராண்டா மாறும். தொழில்நுட்பம் சாராத வருமான வாய்ப்புகளான பண்டைய கலை மற்றும் கைவினை கலைகள் இது எல்லாத்தையுமே மீட்டெடுக்க இது பெரிய அளவுல உதவியா இருக்கும். நம்ம நாட்டினுடைய பொருளாதாரத்துல சுற்றுலாத்துறை அப்படிங்கிறது முக்கிய பங்கு வகிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்ம நாட்டினுடைய ஜிடிபி, அதாவது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில சுமார் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்துல இருந்து எட்டு சதவீதம் அளவிற்கான பங்களிப்பை நேரடியாகவும் மறைமுகமாகவும் சுற்றுலாத்துறை உருவாக்கியிருக்கு. சுமார் நாலு கோடிக்கும் மேற்பட்ட நேரடி வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு. பத்து கோடிக்கும் அதிகமான மறைமுக வேலை வாய்ப்புகளுமே கூட உருவாக்கப்பட்டிருக்கு. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளோட வருகையால ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்தியா சுமார் முப்பது பில்லியனுக்கு மேல வெளிநாட்டு வருவாய சுற்றுலா மூலமா பெற்றிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பட்ஜெட்ல கூட மத்திய அரசு சுமார் ரெண்டாயிரம் கோடிக்கு மேல சுற்றுலா உள்கட்டமைப்புகளுக்கு ஒதுக்கி இருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்போ இது போன்ற அங்கீகாரங்கள் எல்லாமே நம்ம நாட்டினுடைய சுற்றுலாத்துறைய மேலும் வலிமைப்படுத்துறதா அமையும்.